Hello friends, welcome to JAFFER TECH IDEAS. So இன்றைக்கி வந்து myv three பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒன் இயர் கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஸோ இன்னும் போயிட்டே இருக்குது. ஒரு கிளியர் பிக்சரே நமக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அது வந்து ரொம்ப டிலே ஆகும் அப்படின்னு. நிறைய பேர் வந்து பொங்கலில் வரும், அந்த மாதிரி ஏப்ரலில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் வந்து சொல்லியிருந்தேன் மே அந்த டைமில் தான் எடுக்கும் அப்படின்னு. ஆனால் இது வந்து இன்னும் இழுத்துட்டே போகுது. இதில் மெயின் பிரச்சனை என்னென்னா நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஏன்னா ஸோ சின்ன அமௌண்ட்டை கூட இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து பிரச்சனை கிடையாது. ஆனால் நம்ம என்ன பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா, ஸோ சிஎம்ஐடிக்கு வந்து one point two five lakhs வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் நிறைய பேர். அதில் ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா சீலிங்கை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக ஃபேமிலிக்குள்ளேயே வந்து ஒரு அஞ்சு ஐடி போட்டிருப்பாங்க. ஒரு அஞ்சு லட்ச ரூபா கடன் வாங்கியோ இல்லை பேங்க்கில் நகை வச்சோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து மந்த்லி வந்து ஒரு ஆளுக்கு வந்து நானூற்றம்பது கிடைக்கும். ஒரு அஞ்சு ஐடி ஃபேமிலிக்குள்ளேயே போடும்போது ஒரு ஆள் ஆயிரத்தி எட்நூறு போயிடுவார். அடுத்த ஆள் வந்து ஒரு அமௌண்ட் தொள்ளாயிரரூவா எட்நூறு அந்த ரேஞ்சில் ரீச் ஆயிடுவாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து ஒரு ஐம்பதாயிரரூவா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்வெஸ்ட் பண்ணவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி பிளான் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா இன்கம் எடுத்திருப்பாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ அவங்க வந்து இன்னும் அஞ்சு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் அவங்க வந்து அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலேயே இன்கம் எடுத்துட்டாங்க. ஆனால் என்னென்னா அது வந்து ஒரு நல்ல ஐடியாவாக இருந்தாலும் ஸோ லாஸ்ட்டில் ஜாயின் பண்ணவங்க அதே ஐடியாவை ஃபாலோ பண்ணி ஸோ நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணி இப்போ வந்து பயங்கரமாக மாட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர்லாம் எனக்கு மெசேஜ் பண்ணுவாங்க. ஸோ வந்து இப்போ ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் இல்லை வந்து நகையை வச்சு இல்லை அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு நகை இருக்கும், அந்த நகையை பேங்க்கில் வச்சுட்டு ஸோ அதை வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. நிறைய பேர் வந்து அந்த குழுவில் வாங்கியிருப்பாங்க. அந்த குழுவில் வாங்கினா ஸோ ப்ராப்பராக நீங்கள் வந்து மந்த்லி ஒன்ஸ் பேங்க்கில் கூட பிரச்சனை இல்லை, நீங்கள் கட்டாமல் இருந்தீங்கன்னா ஃபைன் அந்த மாதிரி பிரச்சனை வரும். ஆனால் குழு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கரெக்டாக கட்டணும். கட்டலை அப்படின்னா பெரிய அளவுக்கு பிரச்சனையாகும், ப்ரெஷர் இருக்கும், ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். நிறைய பேர் வந்து ப்ரைவேட் ஃபினான்ஸில் வாங்கியிருப்பாங்க. ஸோ நிறைய பேர் வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு தாலி செயினை வச்சு வாங்கினவங்க இருக்காங்க. ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ வட்டி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த ப்ரைவேட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பேங்க்கில் போகாமல் ப்ரைவேட்டில் வந்து பத்து பர்சன்டேஜ் வட்டியெல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அப்போ இவங்க என்ன பிளான் பண்ணியிருப்பாங்கன்னா, ஸோ ரெண்டு லட்ச ரூபா வாங்கினா ரெண்டு ஐடி போட்டால் ஸோ ஒரு ஐடியில் வந்து பத்தாயிரரூவா வட்டி மாதம் கட்டினாலும் ஸோ மீதி இருக்கிற அமௌண்ட்டை வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம், அப்படி இல்லை டீம் ஏதாவது பண்ணி ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்கெல்லாம் என்னாச்சுன்னா கடந்த ஒரு வருஷமாக பார்த்தீங்கன்னா அந்த பத்தாயிரரூவா மாத வட்டி அப்படிங்கிறது கட்ட முடியாமல் ரொம்ப சிக்கி மாட்டிகிட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தெரியாமல். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டிலே ஆகிட்டே போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கு வந்து எப்போ தான் ஒரு முடிவு அப்படின்னா, ஸோ myv த்ரீயில் வந்து எனக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் படி பார்த்தீங்கன்னா ஸோ இன்னும் வந்து ஒரு மூணு மாதத்துக்கு, அதாவது இப்போ வந்து ஏப்ரல் முடிஞ்சுது, so May June July, so அந்த ஜூலை டைமில் தான் வந்து myv three அப்படிங்கிறது வந்து அடுத்த ஸ்டெப் அப்படிங்கிறது கிடைக்கும். அதுக்குள்ளே வந்து அப்ரூவல் எல்லாம் கிடைக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் என்ன ஒரு கேரண்டி அப்படின்னா, இது வரைக்கும் பேமெண்ட் எடுக்காதவங்களுக்கு, ஸோ அதாவது இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை ரீச் பண்ணாதவங்களுக்கு கண்டிப்பாக அமௌண்ட் வந்து கிடைக்கும். அது வந்து டைரெக்டாக வந்து ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிறது கூட கிடையாது. ஸோ ரீஃபண்ட் ப்ராசஸும் அப்படிங்கிறதும் இல்லை. அதில் வந்து ஏதாவது ஒரு வழியில் வந்து அமௌண்ட் வந்து செட்டில் பண்ணிடுவாங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ ஃப்யூச்சரில் பார்த்தீங்க அப்படின்னா myv three வந்து கண்டிப்பாக வந்து ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அது பழைய மாதிரியே கேப்சா ஒர்க் இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. ஸோ அது இல்லாமல் பிஸ்னஸ் ப்ரொமோஷன்ஸ் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இவ்வளோ இன்கம் எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் இன்வெஸ்ட் பண்ணி அமௌண்ட் எடுக்காத மக்களுக்கு வந்து கண்டிப்பாக அமௌண்ட் வந்து கிடைக்கும். அதுக்கு வந்து கொஞ்சம் டிலே ஆகும். கண்டிப்பாக ஒரு மூணு மாதம் ஆகும். அது த்ரூ ப்ராப்பர் myv three வரலாம். அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு அந்த அமௌண்ட் அப்படிங்கிறது கிடைச்சிரும். ஸோ அந்த லிஸ்ட்டெல்லாம் அவங்கள்ட்ட இருக்கும். ஸோ யார் இன்கம் இன்வெஸ்ட் பண்ணி இன்கம் எடுக்காமல் இருக்காங்க, ஸோ எவ்வளோ பேர் பாதி எடுத்துருக்காங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் இருக்கும். ஸோ அதனால் யாரும் பயப்பட வேண்டாம். ஸோ இன்கம் அப்படிங்கிறது கேரண்டியாக வரும். பட் டிலே ஆகும். நம்ம எங்கே போனாலும் அடி விழுந்தால் என்ன தான் பண்ணுறது அப்படிங்கிற சுச்சுவேஷன் தான் இப்போ onlinejob பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால் யாரும் வரி பண்ண வேண்டாம். ஆனால் ஒரு மூணு மாதம் கவுண்ட் பண்ணிங்க. myv three நம்பி myv த்ரீல ஒர்க் பண்ணலாம், ஸோ மந்த்லி ஒரு இன்கம் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காமல், ஸோ உங்கள் ஏன்னா இவ்வளோ ஒரு வருஷம் கிராஸ் பண்ணிட்டீங்க. ஸோ இப்போவே வந்து சர்வே பண்ணியிருப்பீங்க, நிறைய விஷயங்களை கிராஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ வட்டி கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு வழியில் வந்து பே பண்ணியிருப்பீங்க. நிறைய பேர் இன்னும் வந்து வட்டி மட்டுமே கட்டிட்டு இருக்கவங்களாம் இருக்காங்க. ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கிட்டு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே வட்டி கட்டவங்களாம் இருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வருத்தப்படாதீங்க, பேமெண்ட் கண்டிப்பாக வரும். ஆனால் வந்து டிலே ஆகும். ஸோ அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மேனேஜ் பண்ணுறதுக்கு ஸோ என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்களுக்கு ப்ராப்பரான myv three update வந்து கரெக்டாக கிடைக்கும். ஸோ பொய்யா சும்மா இன்றைக்கி வரும், நாளைக்கு வரும், பொங்கலுக்கு வரும், ஏப்ரலில் வந்துடும், அப்புறம் எங்கெங்கேயோ வந்து பெரிய அளவில் வந்து போராட்டம் பண்ணால் தான் myv three open ஆகும் அப்படிங்கிற ஒரு ஆ ஆடியோலாம் போயிட்டுருக்கு. ஸோ அந்த மாதிரி பண்ணால் ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது பெரிய அளவில் வந்து கூட்டம் போட்டு பிரச்சனை பண்ணி அந்த மாதிரி பண்ணால் அது வந்து இன்னும் டிலே தான் ஆகுமே தவிர குயிக்காக ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அந்த இதை விட்டுருங்க. பட் இருந்தாலும் பேமெண்ட் அப்படிங்கிறது வரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.